ஜடாயுவும் இராமபிரானும் தடம் பதித்த பாறை. வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலத்தையும் ramayana காவியத்தின் முக்கிய இடத்தையும் காணவிருக்கின்றோம். சீதையை ராவணன் இலங்கைக்கு கடத்திச் செல்லும் போது அதை தடுத்து சீதையை மீட்க போராடிய ஜடாயு என்னும் பெரிய கழுகு இறக்கை வெட்டப்பட்டு காயமடைந்தது. அப்பறவை விழுந்த இடமாக இந்த பாறை போற்றப்படுகின்றது. இதன் காரணமாகவே இந்த இடம் ஜடாயு பாறை என்று அழைக்கப்படுகின்றது. இது கொல்லம் மாவட்டத்தில் திருவனந்தபுரம் கொல்லம் வழித்தடத்தில் சடையமங்கலம் என்ற ஊரில் நெடுஞ்சாலைக்கு வெகு அருகில் அமைந்த ஓர் அழகிய இயற்கை வளம் மற்றும் புராண வரலாற்றை கொண்ட புனித பூமியாகும். இப்பாறை இயற்கையின் அழகு, செழிப்பான பசுமை மற்றும் பாறைகளின் தனித்துவமான அமைப்பு கொண்ட சுற்றுலா தலமாக பயணிகளை ஈர்க்கின்றது. இங்கு உலகின் மிகப்பெரிய ஜடாயு பறவை சிலை அனைவரையும் கவர்ந்து வருகின்றது. அத்துடன் ராமபிரானின் பாதம் பட்ட இடமாகவும் அவருக்கு ஆலயம் அமைந்த தலமாகவும் இந்த பாறை விளங்குகின்றது. இந்த பாறையின் உச்சிக்கு செல்ல படியேறும் பாதையும் கேபிள் கார் வசதியும் உள்ளன. ஜடாயு பூமி மையத்திலே பயன்பாட்டில் உள்ள கேபிள் கார் சுவிட்சர்லாந்தில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாகும். இந்த அதிநவீன கேபிள் காரில் நீங்கள் பயணிக்கும் போது வானத்தில் பறப்பது போன்று உணரலாம். பசுமையான பள்ளத்தாக்கு, குகைகள் என இயற்கை காட்சிகளையும் ஒரு சேர அனுபவிக்கலாம். இத்தகைய காட்சி புதுமையானதாகவும் ஒரு பறவையைப் போல உணரும் ஓர் அனுபவம் இங்கே காத்திருக்கிறது. இப்பாறையில் கேபிள் கார்கள் ஏறியும் இறங்கியும் செல்லும் அழகு ரசிக்கத்தக்கது. இந்த ஜடாயு பாறையின் உயரம் ஆயிரம் அடி ஆகும். பாறையின் உச்சிக்கு செல்ல நடந்து செல்ல விரும்புவோருக்கு எண்ணூற்று இருபத்தி ஆறு படிகள் கொண்ட மலையேறும் வசதியுள்ள வழித்தடமும் உள்ளது. இதன் தூரம் ஒரு கிலோமீட்டர் ஆகும். நடந்து செல்வோர் இயற்கையையும் எழிலான பாறை நிலப்பரப்பையும் ரசித்து கொண்டே மலை உச்சியை அடையலாம். மலை உச்சியை அடைந்ததும் பிரம்மாண்ட ஜடாயு சிலை நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றது. ஜடாயு பறவை சிலை இருநூறு அடி நீளமும் நூற்றி ஐம்பது அடி அகலமும் எழுபது அடி உயரமும் கொண்ட உலகின் மிகப்பெரிய பறவை சிலை என்ற பெருமையை பெற்றுள்ளது. இந்த வளாகத்தின் பரப்பளவு பதினைந்தாயிரம் சதுர அடிகளாகும். ramayanaத்தில் வரும் ஜடாயுவின் நினைவாகவும் பெண்கள் பாதுகாப்பின் அடையாளமாகவும் இது உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த பறவை சிற்பத்தின் உள்ளே ஆயிரம் சதுரடி அளவில் கலையரங்கம் உள்ளது. இதில் ஒரு ஆடியோ காட்சி அருங்காட்சியகம் கட்டப்பட்டுள்ளது. த்ரீ டி பரிமாண மினி தியேட்டர் சிற்பத்தின் சிறகுகளுக்குள் அமைந்துள்ளது. ஆனால் இவை இன்னும் பயன்பாட்டில் வர சில காலம் பிடிக்கும் என்று கூறுகின்றனர். இனி ஜடாயு பாறை வரலாற்றையும் அறியலாம். ஜடாயு பாறை மிகவும் தொன்மையானது என்பதை தொல்லியல் ஆய்வாளர்கள் உறுதி செய்கின்றனர். இப்பாறை மீது கலைநயம் கொண்ட பறவை சிற்பத்தை உருவாக்கியவர் புகழ்பெற்ற சிற்பியும் திரைப்பட தயாரிப்பாளருமான திரு ராஜீவ் அஞ்சல் அவர்கள். இவரால் வடிவமைக்கப்பட்ட பறவை சிற்பம் இன்று கின்னஸ் சாதனை புரியும் மிகப்பெரிய கான்கிரீட் பறவை சிலையாக காட்சியளிக்கின்றது. இந்த ஜடாயு பறவையை சுற்றி நீங்கள் நடக்கும்போது இதன் பிரம்மாண்டத்தை உங்களால் உணர முடியும். இது ஒரு தனியார் அறக்கட்டளையால் நிர்வகிக்கப்படும் மலையாகும். மலையுச்சி முழுவதும் பாதுகாப்பான வேலி அமைக்கப்பட்டுள்ளது. ஜடாயு சிலையை அடுத்து ஜடாயுவிற்கு அருள் புரிய வந்த ராமபிரானின் பாத தடயமும் கோதண்டராமர் கோயிலும் அதன் புராண அடையாளங்களும் உள்ளன. இந்த கோயிலை சுற்றி தட்சிணாமூர்த்தி, மகா கணபதி, சுவாமி சத்யானந்த சரஸ்வதி, பிரம்மஸ்ரீ நீலகண்ட குருபாதர், அன்னை சீதாதேவி, அனுமன், லக்ஷ்மண சுவாமி, வீர ஜடாயு, சூரிய தேவன் அமைந்திருக்க நடுநாயகமாக கருவறையில் ஸ்ரீ கோதண்டராமர் எழிலாக காட்சி தருகின்றார். இதன் அருகில் ஜடாயு தீர்த்தமும் அமைந்துள்ளது. மேலும் மலையுச்சியில் ஒன்றரை மில்லியன் லிட்டர் தண்ணீரை தேக்கி வைக்கும் திறன் கொண்ட மழைநீர் தேக்கமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஜடாயு பாறையில் மலையேற்றம், சாகசம் மற்றும் ஹெலிடாக்சி, ஜிப்லைன் வசதிகளும் உள்ளன. இவற்றிற்கு தனியே கட்டணங்கள் செலுத்த வேண்டும். இப்பாறைக்கு செல்ல நுழைவு கட்டணம் ரூபாய் நானூறு. இதை ரொக்கமாக மட்டுமே செலுத்த வேண்டும். ஜிபே, கார்டு இவற்றை ஏற்பதில்லை. அதன் பின்பு முதல் தளத்திற்கு செல்ல வேண்டும். நடந்து மலையேறுவோர் இதன் பின் வழியே செல்லலாம். முடியாதவர்கள் கேபிள் காரில் செல்லலாம். கேபிள் காரில் சென்று வர ரூபாய் ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து செலுத்த வேண்டும். இந்த பணத்தை ரொக்கம், கார்டு, ஜிபே மூலமும் செலுத்தலாம். பார்வை நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை. விடுமுறை நாட்கள் ஏதுமில்லை. ஆனால் விடுமுறை நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டியது. கேரளாவிற்கு பயணிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் இந்த இடத்தை அவசியம் கண்டு வியக்கலாம். சடையமங்கலம் ஜடாயு பாறை கேரளாவின் அழகான இயற்கை அதிசயங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. இதன் தனித்துவமான வடிவம் மற்றும் அமைவிடத்தால் உலகையே கவர்ந்துள்ளது. நீங்களும் ஜடாயு பாறைக்கு வந்து இயற்கையின் அழகை ரசித்து ஓர் அற்புதமான அனுபவத்தை பெறுங்கள். ஜடாயு பாறைக்கு எப்படி செல்வது என்று பார்க்கலாம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து கொல்லம் செல்லும் வழித்தடத்தில் சுமார் ஐம்பது கிலோமீட்டர், கொல்லத்திலிருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் சடையமங்கலம் உள்ளது. இவ்வூர் நெடுஞ்சாலை ஓரத்தில் எழிலாக அமைந்துள்ளது ஜடாயு பாறை. சொந்த வாகனத்திலும் பேருந்திலும் வந்து செல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இதுபோன்ற பதிவுகளை பெற நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்தி ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.